வணக்கம் நண்பர்களே. 1 லட்சம் ரூபாய்க்கு பழைய கழிவு வீடு புதுசாக மாறுமா? பழைய கழிவுகள் நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. இதுதான் வள்ளுவருடைய அறிவு. ஆக ஒரு செல்வத்தை சேர்க்க வேண்டும் சொன்னால் வீணாக போகின்ற பொருளை நல்லதாக மாற்றுவது எப்படி? எருமடை குழம்பு வீணாக போனது. அது டாடா நிறுவனத்தினர் தகுந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உயர்தர இரும்பாக மாற்றினார்கள். இப்படித்தான் நாம் நல்ல தீயதை நல்லவையாவும் தீயவாம், நல்லவையாவும் தீயவாம் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். சரியா? இப்போ வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்கள் கண் முன்னால் கொண்டு வரும் ஒரு புரட்சி. 1 லட்சம் ரூபாயில் ஒரு குடும்பத்திற்கு பாதுகாப்பான சக்தி சேமிக்கும் இயற்கை கூகுலமான வீடு. பழைய கழிவுகளை புதுப்பொலிவாக எப்படி மாற்றுவது, மலிவாக மாற்றுவது. ஒரு 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு பிளாஸ்டிக் வேஸ்ட், சர்க்கரை தொழிற்சாலையிலிருந்து கிடைக்கும் மொலாசிஸ் பயோ வேஸ்ட், இவை அனைத்தும் சேர்த்து உருவாகிறது quantum bio plastic ceramic hybrid house. இது தீயால் எரியாது, இது வெப்பத்தை குறைக்கிறது. இந்த வீட்டின் கூரை rain water harvesting system, natural ventilation மூலம் 30 டிகிரி கீழே, நேச்சுரல் வென்டிலேஷன் மூலம் 30 டிகிரி கீழே உள்ள நாட்டு வெப்பநிலைக்கு ஏற்ற சூழலை, உள்நாட்டு வெப்பநிலைக்கு ஏற்ற சூழலை உருவாக்குதல். பணம் குறைவாக செலவாகும், ஆனால் எதிர்காலம் அதிக பாதுகாப்பும் அதிக சுகாதாரம் அதிக சக்தியும் சேமிக்கப்படும். ஒரே 3 நாட்களில் கட்டி முடிக்கலாம். குழந்தைகளுக்கு முதியோருக்கு பாதுகாப்பான ஒரு இயற்கை வீடு. இது ஏதோ ஒரு வீடு அல்ல, இது ஒரு பசுமை புரட்சி, ஒரு எவல்யூஷனரி ஹேபிடேஷன், ஹேபிச்சுவல் ஆக்ஷன். இதுதான் Iniyan bio ceramic space age housing technology. இனிமேல் ஹை காஸ்ட் ஹவுசிங் என்ற மோசடி வரலாற்றில் முடிவடைகிறது. இனிமேல் ஹை காஸ்ட் ஹவுசிங் என்ற மோசடி வரலாற்றில் அந்த முடிவுக்கு வருகிறது. ஹை காஸ்ட் 30 லட்சம் 40 லட்சம் என்று ஏமாற்றுகின்ற வேலை இருக்கக்கூடாது. இதை நினைத்திடத்தில் நாம் நகர்த்தி கொண்டு போக விட முடியும். இதைத்தான் எதிர்காலத்தில் வர இருக்கிற bio waste, ceramic waste, magnetic waste இதெல்லாம் சொல்லக்கூடிய இதெல்லாம் வைத்துக்கொண்டு அற்புதமான வீடு, அது இயற்கை வீடு, மனித உடலை போல கட்டமைக்கப்படுகின்ற வீடு விரைவில் வர இருக்கிறது. நன்றி.